ஹலோ, இப்படிலாம் பேசினிருந்த உன் ஆள் ஆயிடும் ஜிலோ.
எத்தனை கிலோ?
உன் ஆளை நாங்கள் கடத்தி வச்சுன்னுக்குறோம். ஒரு லட்ச ரூபா உடனே கொண்டு வா, அப்பதான் உன் ஆளை விடுவோம்.
நானா எதுவும் பண்றாதீங்கண்ணா, என் ஆளை ஒரு ஒன் ஹவர்ல காசு எடுத்துட்டு வந்துடுறேண்ணா.
ஒன் ஹவர் ஆகுமா? ஃபோன் எங்க காட்டுங்க. ஏய், அங்கிருந்து இங்க வரதுக்கு உனக்கு அஞ்சு நிமிஷம் தான். அந்த கேப்ல எவ்வளவு பார்க்க போற?
அண்ணா அதான் காசு எடுத்துட்டு வரேன்லண்ணா, எதுக்குண்ணா பின்னாடி ஆள்லாம் அனுப்புறீங்க?
உன் ஆள் தான்ப்பா ஐம்பதாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா தரேன். வர வழியில வேற என்ன பொண்ணை பார்க்க போறானா ஆள் அனுப்பிச்சு செக் பண்ண சொல்லிச்சுப்பா, அதனால தான் அனுப்புனேன்.
இந்தாங்க, நீங்க கேட்ட ஒரு லட்ச ரூபா செக் பண்ணிக்கோங்க.
என்ன பார்க்க லேடிஸ் பேக் மாதிரி இருக்கு? யாரோட பேக் இது?
அம்மா பேக்டி. என் ஆளுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தது உங்க யாரையுமே விட்டுருக்க மாட்டேன்டா.
விட்டுருக்க மாட்டியா? உனக்கு பொம்பளை சோக்கு மட்டும் தான் நினைச்சேன், இப்ப ஆம்பளை சோக்கம் வந்துருச்சு. சி.
ஒன் ஹவருக்கே அவளை நம்மளால சமாளிக்க முடியல. அவன் வாழ்க்கை பூரா எப்படா சமாளிக்கிறான்? ஆச்சப்டா.